மக்களே எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நான் ரெகுலராக வீட்டில் என்னென்ன ஃபாலோ பண்ணுறேன் அது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா அதை டிப்பாக எடுத்துக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. என்னடா என்னமோ பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? வேறு ஒன்றும் இல்லைங்க, சாப்பாடுக்கு ஒலை வச்சாச்சு. சரின்ட்டு அரிசியெல்லாம் நல்லா கழுவிக்கிட்டு இருக்கேன். இந்த அரிசி கழுவுன தண்ணி நான் சிங்க்குக்கு ஊற்ற மாட்டேங்க. இந்த மாதிரி செடியில் ஊற்றிட்டோம்னா செடியும் நல்லா வளரும். நம்மளுக்கு அரிசி கழுவுன தண்ணி ரொம்ப சத்துன்றனால இந்த மாதிரி செடிகளுக்கு தாங்க நான் ஊற்றுவேன். அரிசி கழுவுன தண்ணி வந்து நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணாலே நம்ம ஃபேஸ் வந்து நல்லா க்ளோவாகும்னு சொல்லுவாங்க. அப்போ செடிக்கு ஊற்றுனா செடி எவ்வளோ நல்ல வளர்ச்சி ஆகும்னு பாருங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா துளசி செடி தாங்க. இந்த துளசி செடி வந்து இலை வந்து நிறையா வரணும் அப்படின்னா இந்த மாதிரி உள்ள விதையை வந்து நம்ம பிச்சு விட்றணுங்க. இல்லைன்னா இந்த விதை வந்து நிறைய வந்துருச்சுன்னா செடி வந்து வாடி போயிடும். அதனால் நம்ம இந்த மாதிரி பிச்சு விட்டுட்டோம்னா இலை தாங்க அதிகமாக வளரும். இது வந்து நான் காலையில் ரெகுலராக ஃபாலோ பண்ணுறதுங்க. அதாவது செடிக்கு தண்ணி ஊற்றினோன்னே இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இது எல்லாத்தையும் நான் பிச்சு விட்ருவேன். செடி பார்த்திங்கன்னா நல்லா ஹைட்டாக வளர்ந்துருக்கும் ஒவ்வொரு பக்கமும். அப்புறம் நம்மளுக்கு தெரியாமல் எங்கிட்டோ அந்த விதை முளைச்சிரும், வேகமாக பறித்து விட்ருவேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த செடியை காமிக்கிறேன் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். ஆனால் வந்து நான் சின்ன தொட்டியில் தான் வச்சுருக்கேன். ஆனால் வந்து செடி வந்து நல்லா பெருசாக இருக்குது. அதுக்கு காரணம் வந்து அந்த மாதிரி உள்ள விதையை வந்து நம்ம பிச்சு விட்டோம்னா இலைகள் வந்து நிறையா வரும். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம காலையில் கட் பண்ணுறோம்லங்க, வெங்காயத்தோல், முட்டை ஓடு இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இது எல்லாத்தையுமே இந்த மாதிரி போட்டுட்டோம்னா செடி வந்து நல்ல வளர்ச்சி அடையுங்க. அதுவும் ரோஸ் செடிக்கெலாம் நல்லா போட்டோம்னா பூ நிறையா பூக்கும். இந்த மாதிரி வெங்காயத்தோலை வந்து வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி செடிகளில் போட்டிங்கன்னா செடி வந்து நல்லா வளர்ச்சி ஆகுங்க. இது ஒரு டிப்பு. இதில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் முட்டை ஓடு போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த மண்ணை வந்து நீங்கள் தோண்டி பார்த்தீங்கன்னா வெறும் மண் புழுவாக இருக்கும். அந்த அளவுக்கு இந்த மண்ணில் வந்து சத்து இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா வடித்த கஞ்சிங்க. இது வந்து நேற்று வடித்த கஞ்சி. காலத்தில் நம்ம பிள்ளைங்களுக்கு காலையில் நீச்ச தண்ணின்னு கொடுத்தோம்னா ரொம்ப சத்து. நாங்களாம் ஊருக்கு போனாலும் பிள்ளைங்கள்லாம் அந்த நீச்ச தண்ணி வாங்கி குடிப்பாங்க, பெரியவங்களும் குடிப்பாங்க. இது வந்து அந்த அளவுக்கு சத்து. இது காலையில் வெறும் வயிற்றுல குடித்தோம்னா நம்மள உடம்புல இருக்க உடல் உஷ்ணம் வந்து அப்படியே குறையுங்க. இதில் வந்து நான் இன்னொரு டிப்பும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து இதை ஷாம்பு மாதிரி யூஸ் பண்ணுவேங்க. அதாவது செம்பருத்தி இலை, வெந்தயம் இதெல்லாம் போட்டு இந்த வடித்த தண்ணியில் நல்லா ஊற வச்சு நல்லா மிக்சியில் வந்து அரைச்சிக்கிறணுங்க. அதை வந்து நம்ம வந்து தலை வாஷ் பண்ணுறப்ப அதை போட்டோம்னா ஹேரோட க்ரோத் வந்து அதிகமாகும். இது வந்து வாரத்தில் ஒரு நாள் பண்ணிங்கனாலே ஹேர் வந்து க்ரோத் ஆகிறது மட்டும் இல்லைங்க, ஹேர் லாஸ் ஆகிறதும் கம்மியாகும். இதை வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தோசைக்கல் தாங்க. இந்த தோசைக்கல்ல தோசை ஊற்றினா வரவே வராது. நம்மளும் எப்படியோ ஊற்றுவோம். ஆனால் இந்த தோசைக்கல்ல தோசை வரணும்னா வெங்காயம்லாம் தேய்ப்பாங்க. அது தேய்ச்சும் வராதவங்களுக்கு இது ஒரு சிம்பிளான ட்ரிக்கு தாங்க. முட்டை தோசை ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே ஊற்றுனீங்கன்னா எப்படிப்பட்ட தோசைக்கல்லாக இருந்தாலும் வந்துடும். அது இல்லாமல் தோசைக்கல்ல முட்டை தோசை ஊற்றுறதுக்கு முன்னாடி பின்னாடி லைட்டாக எண்ணெய் தடவிட்டு நீங்கள் ஒரு முட்டை தோசை ஊற்றுனீங்கன்னா தோசைக்கல்ல அடுத்து தோசை சூப்பராக வந்துருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.